அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைத்து உறவுகளுக்குமே. நீ சொல்லு பொங்கல் வாழ்த்துக்கள் உறவுகளே.
ஹாப்பி பொங்கல்ங்க.
நீ சொல்லு Priya.
Happy Pongal to all.
சொல்லல, சரி எடு.
போட்டேன்.
அந்த தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
ஹாப்பி பொங்கல்.
இல்ல இல்ல வாடா வாடா விடு, வாடா விடு.
பஸ்
ஆ ஆ ஆ சரி எடு எடு எடுப்பா. அதுல இருந்து கண்டினியூ பண்ண.
எடுத்துட்டேன், நான் போட்டேன்.
போட்டியா? அப்புறம் உறவுகளே, எங்க இன்னைக்கு கேக்கா இங்க பாருங்க உறவுகளே, எங்க என் தம்பி பொண்ணு வந்து கேக்கு வேணும் கேக்கு வேணும் காலையில பிடிச்சி கேட்டுட்டு இருக்கா. கேக் வாங்கி கொடுக்கணும் அப்புறமேலு. இன்னைக்கு வந்து எப்படி உங்களுக்கு எல்லாம் நாள் இன்னைக்கு இன்றைய நாள் எப்படி போச்சுன்னு எனக்கு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க உறவுகளே. ம் கேக்கு வேணாம் வந்து இன்னும் சாப்பாடு செய்யல உறவுகளே.
ஏய் வெங்காயம் போதுமா? ஆ வெங்காயம் போதுமா?
நான் இப்போ ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. ஆ போதும். இன்னைக்கு பத்து மணி ஆயிடுச்சு, நான் சாப்பாடு செய்யல யாருக்குமே. நான் வந்து காலைல கோவிலுக்கு போயிட்டேன். எங்க குலதெய்வ கோயிலுக்கு பொங்க வைக்க வர சொன்னாங்க. மணி பன்னெண்டரை விட்டு ஒன்றரைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு தான் போய் பொங்க வைக்கணும். நீங்களாம் பொங்க வச்சிட்டீங்களா? வாசல் பொங்க வச்சிட்டீங்களா? மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க உறவுகளே. இன்னைக்கு வந்து எங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல்னா இன்னைக்கு சோறு சாம்பார், இன்னைக்கு உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், ரசம் எல்லாமே. எங்க வீட்டுல எல்லாம் கெஸ்ட் வந்திருக்காங்க.
Vada payasam.
வடை பாயசம் இல்லை உறவுகளே, வடை பாயசம் கெஸ்ட் வரேன்னு எனக்கு எனக்கு தெரியவே தெரியாது.
ஏன் இல்ல? அதான் இப்போ வந்துட்டோம்ல.
திடுக்குன்னு திடுக்குன்னு வீட்டுக்கு வந்திருக்காங்க. நான் அங்க இதுக்கு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ள கெஸ்ட் எல்லாம் வீட்டுல. எங்க அக்கா வந்து எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க. வந்த பிறகு ரொம்ப எனக்கு வேலை செய்யறதுக்குனே எங்க அக்கா அங்கிருந்து கிளம்பி வந்துருச்சு.
கம்முனு
ஓகே உறவுகளே, நீங்க எல்லாம் இவ வர என்ன கேக்கு கேக்கு டார்ச்சர் பண்ற உறவுகளே.
அத்தை கேட்கணும்.
இவளுக்கு முதல்ல கேக்கு வாங்கி கொடுக்கணும் என் தம்பி பொண்ணுக்கு.
அத்தை
ஆஹ் என் தம்பி பொண்ணு பேர் வந்து ஷாயிஷா உறவுகளே.
அத்தை கேட்கணும்.
ஆஹ் கேக் வாங்கி தரண்டி தாங்க. நம்ம உறவுகள்கிட்ட கேள் வாங்கி பார்சல் அனுப்பிவிடுவோம். அது கார்த்திக் தம்பி, நீ தாண்டா ஸ்வீட் செய்யற, பாப்பாவுக்கு வாங்கி ஒரு கிலோ கேக்கு உனக்கு பார்சல் நீ வந்து அட்ரஸ் சொல்றேன், பார்சல் பாப்பாவுக்கு அனுப்பி விட்டுரு சரியா?
பார்சல்.
ம் சரி அனுப்பி விட்டுருவான். ஓகேவா?
பாய் சொல்லு, பாய் சொல்லு, ஹாப்பி பொங்கல்னு சொல்லு.
பாய் சொல்லு. ஹாப்பி பொங்கல் உறவுகளே, சந்தோஷமா ஹாப்பியா கொண்டாடுங்க. பாய் சொல்லு. ஐயோ யா, அப்பதான் கேக் வரும். பாய் சொல்லு. சரி பாய் சொல்லுடி. சரி உறவுகளே, ஓகே பாய். பாய் சொல்லு பிரியா.
பாய்.
சொன்னிலாமா?
ஆ ஆஃப் பண்ணு.